ALP தெரிஞ்சுக்கிட்டோன்னா இது வந்து ரெட் சிக்னல் மாதிரி. எந்த இடத்துல சிக்கல் வரும் அப்படிங்கிறத முன்கூட்டி தெரிஞ்சுக்கும் போது அது ரெண்டு விதமாக ALP நம்ம வகுப்பில் தெளிவாக சொல்லித்தராங்க.
ம்
என்னென்னா இதெல்லாம் தவிர்க்கலாம், இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு.
ம் ம் ம்
இதுக்காக நம்ம குருநாதர் திரு Podhuvudaimoorthy ஐயா அவங்கள மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வருமுன் காப்பது தான் நன்று, வந்த பின் பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயம்
இப்போ வராமல் தடுக்கணுன்னா நமக்கு என்ன வரப்போகுது, அதை நான் எப்படி எதிர்கொள்ளணுன்ற தெளிவு இல்லாதது தான் நம்ம தவறான முடிவுகள் பல நேரத்தில் எடுத்துடுறோம். அப்போ இங்கே வந்துட்டு எது எது பயன்படுத்திக்கலாம், எது எது தவிர்க்கணும், எது எதை ஏற்றுக்கணும், இது வந்தே தீரும், இதை நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, இதை ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற பக்குவத்தை உருவாக்கிட்டாலே 90% பிரச்சனைகளை குறைச்சிடலாம்.
கண்டிப்பா
நமக்கு பதட்டமான சூழ்நிலைகளை தவிர்த்துட்டாலே நிறைய நேரத்தில் அழகாக நமக்கு பயன்படுத்தும்படியாக வாழ்க்கை வந்து இனிமையானதாக மாறும்.
கண்டிப்பாக. ஏன்னா மேஷ லக்னத்தை பொறுத்தளவில் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளே ஆபத்தாக மாறக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாகவே இருக்கும். இது ALP படித்த ஒவ்வொரு மாணவர்களுமே கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ALP ஜோதிடம் படிங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த மேஷ லக்னம் இந்த கடன் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு சின்னதாக ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, புதன்கிழமை அன்று ஒரு 6 விளக்குகள் போட்டு வீட்டில் தீபம் ஏற்றுங்க பெருமாள் படத்திற்கு முன்னாடி. நீங்கள் அதை பண்ணிட்டு வந்தாலே போதும், அந்த கடன் குறையிறத பார்க்க முடியும். அது இல்லாமல் அந்த பச்சை பயிரை ஏதாவது கோயில்களுக்கு தானமாக கொடுங்க, இல்லை அவிச்சு நெய்வேத்தியமாக பிரசாதமாக மற்றவங்களுக்கு சாப்பிட கொடுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.